கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து இன்டர்நெட்ல ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து சவுத் இந்தியா பக்கம் அவ்வளோ வைரலாக போகல, ஆனால் நார்த் இந்தியா சைடில் ரொம்ப வைரலாக போச்சு. அந்த வீடியோவில் அப்படி என்னதான் இருக்குன்னு போய் பார்த்தோன்னா, ஒரு பையன் வந்து அவங்க அம்மா கிட்ட போய் எனக்கு iPhone வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. இதில் என்னென்ன இருக்கு, அவங்க அம்மா அவங்க பையன் அவங்க போய் iPhone கேட்டிருக்காங்க. அந்த பையன் போய் இது எந்த வீடியோ எதுக்கு வைரல் ஆகும்னு நம்ம எல்லாரும் கேட்போம். ஆனால் வெயிட், இந்த வீடியோவில் என்ன நடக்குதுன்னா, அந்த அம்மா இருக்கிறாங்களே, அந்த அம்மா வந்து ஒரு சாதாரண பூ வியாபாரம் செய்யக்கூடிய அம்மா. அந்த பூ வியாபாரம் செஞ்சு தான் அந்த ஃபேமிலியை அந்த அம்மா ரன் பண்ணிட்டு வராங்க. அந்த பூ வியாபாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 400 ரூபாலேருந்து 500 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க. இதெல்லாம் தெரிஞ்சும் அந்த பையன் வந்து எனக்கு 1.5 லட்ச ரூபா மதிப்புள்ள iPhone வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட போய் டிமாண்ட் பண்ணியிருக்கிறான். இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாருமே இந்த ரியல் லைஃபுக்கு என்ன வேணுமோ, அவங்களோட ரியாலிட்டிக்கு என்ன தேவையோ அதை பற்றியெல்லாம் யோசிக்காம சும்மா இந்த சோஷியல் மீடியாவில் ஷோ ஆஃப் பண்ணுறதுக்காக, சோஷியல் மீடியாவில் என்ன நடக்குதோ, ட்ரெண்டாக என்ன போய்கிட்டு இருக்குதோ சோஷியல் மீடியாவில் ஷோ ஆஃப் பண்ணுறதுக்காக ஒரு ஃபேக் வேர்ல்டில் தான் வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட கல்ச்சர் தான் இப்போ ரொம்ப அதிகரிச்சுட்டு இருக்குது. பர்டிகுலராக இந்த ஜென்ஜி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜென்ரேஷனில். இன்னைக்கு வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் நம்ம சேனல் டெய்லி ஒன் டே கூட மிஸ் பண்ணாமல் எவ்ரிடே அப்லோட் பண்ணிட்டு வரோம். இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மிஸ் ஆகக்கூடாதுன்னு நினைச்சிங்கன்னா, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்ல? Hello everyone, this is Yasar. Welcome to Yasar Speaks. யூபியில் உள்ள காசிப்பூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த சம்பவம், இந்த இன்சிடென்ட் நடக்குது. ஒரு சாதாரண பூ விற்கக்கூடிய அம்மா, ஒரு 400 ரூபா 500 ரூபா அந்த அம்மா அன்னைக்கு ஒரு நாளைக்கு வியாபாரம் பார்த்து சம்பாதிக்கக்கூடிய அம்மா. அந்த அம்மாவோட பையன் வந்து எனக்கு iPhone வேணும், 1.5 லட்ச ரூபாய்க்கு iPhone வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி கேட்குறாப்புல. இதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் தான் எடுத்து புரிய வைக்கிறாங்க. நம்மளோட வருமானமே இவ்வளோதான்ப்பா, நம்மளால iPhoneலாம் வாங்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அந்த பையன் வந்து இல்லை நான் சாப்பிட மாட்டேன், நான் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கணும்னா நான் வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டிமாண்ட் பண்ணுறாப்புல அவங்க அம்மா கிட்ட. அதுக்கப்புறம் 3 நாள் உண்ணாவிரதம் போராட்டம்லாம் நடத்துறாப்புல, வீட்லேயே முன்ன சாப்பிடாம இருக்காப்புல. அதுக்கு தாயோட மனசு கேட்குமா? பெத்த மனசு கேட்காது. சரி போய் தொலைன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு iPhone வாங்கி கொடுக்குறாங்க. நினைச்சு பாருங்களேன், 1.5 லட்ச ரூபா மதிப்புள்ள iPhone இஎம்ஐல போட்டு தான் அந்த அம்மா வாங்கி கொடுப்பாங்க. கேஷ் இருக்காது. ஏன்னா அந்த அம்மா ஒரு நாள் வருமானமே 400 500 ரூபா தான். இப்போ இஎம்ஐல போட்டு வாங்கி கொடுக்குறாங்கன்னா மினிமம் ஒரு 2 வருஷத்துக்கு நம்ம இஎம்ஐ போட்டோம்னா ஒரு 2000 3000 3000 4000 ரூபா கிட்ட வந்து இஎம்ஐ வரும். 4000 ரூபா 2 வருஷத்துக்கு அந்த அம்மா கட்டணும். இப்போ அந்த ஃபோனு ரொம்ப முக்கியமா அந்த பையனுக்கு, ரொம்ப அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அந்த பையனோட பர்சனல். நீ என்ன இதை பற்றிலாம் பேசுனீங்கன்னா இது ஒரு எக்ஸாம்பிளாக தான் நான் எடுத்து காட்டுறேன். இப்போ அந்த பையன் வந்து அந்த iPhone ஐ வச்சுட்டு என்ன பண்ண போறான்னா, மிஞ்சி மிஞ்சி போனால் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடுவாப்ல, ஃபோட்டோ போடுவாப்ல. அதுவும் ஃபோட்டோ வந்து இந்த iPhone மூலியமா எடுத்து போடுவாரான்னு கேட்டிங்கன்னா அது இருக்காது. அந்த iPhone ஐ கையில் பிடிச்சிக்கிட்டு இல்லை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு வேற ஃபோனில் தான் அந்த ஃபோட்டோ எடுத்து போட போறாப்ல. இல்லாட்டி இந்த மிரர் செல்ஃபிலாம் வந்துச்சுல, மிரர் செல்ஃபின்னு சொல்லிட்டு இந்த கண்ணாடி முன்னாடி எடுத்துட்டு iPhone சிம்பிளை மட்டும் காட்டிட்டு ஃபோட்டோ போட்டுக்கிட்டு இருந்தோம். அது ரொம்ப ட்ரெண்டாக சுற்றிக்கிட்டு இருந்துச்சு நாளடைவில். அந்த மாதிரி மிஞ்சி மிஞ்சி போனால் ஃபோட்டோ போடுவாப்புல. இப்போ அந்த பையனுக்கு அந்த iPhone தேவையா? இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் அந்த பையன் எப்படி அந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்தாரோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை நம்ம நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறோம். பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை கான்டென்ட் கிரியேஷனுக்காக இந்த பையன் வாங்கியிருக்கலாம், எதுக்கு நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்கேஸ் கான்டென்ட் கிரியேஷனுக்காக கூட வாங்கியிருக்கலாம், கரெக்ட், ஓகே, ஒத்துக்கலாம். இப்போ இந்த பர்டிகுலர் இந்த ஜென்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், சோஷியல் மீடியா இருக்கட்டும், எல்லாருமே அவங்களோட வீடியோவோ டாக்குமெண்ட்ரியோ நிறையா பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அது welcome பண்ணக்கூடியது தான். ஏன்னா அது மூலியமாக அவங்களுக்கு ஒரு இன்கம் ஜென்ரேட் ஆகி அது மூலியமாக அவங்களோட இது அந்த லைஃப் ஸ்டைல் மாறுச்சுன்னா நல்லது தான். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எடுக்கக்கூடிய முடிவு, இனிஷியல் முடிவு எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கான்டென்ட் கிரியேஷனுக்கு iPhone தான்ப்பா தேவை, கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கணும், கேமரா குவாலிட்டி எதில் நல்லா இருக்கணும், iPhoneல தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் எல்லாரும் போயிடுறாங்க. ஆனால் அது உண்மையாக கேட்டிங்கன்னா அது உண்மையாக கிடையாது. ஏன்னா ஏதோ எத்தனையோ ஒரு 20,000 25,000 மதிப்புள்ள ஃபோன்ல எல்லாம் இப்போ கேமரா குவாலிட்டி சூப்பராக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய யூடியூப்லேயே வீடியோஸ் இருக்குது, நிறையா உண்மையான ரிவ்யூ iPhoneையும் நிறையா ஃபோனை வச்சு கம்பேர் பண்ணி போடுற வீடியோஸும் நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து எத்தனையோ ஃபோனு ஒரு 20,000 25,000 பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஃபோன்லாம் iPhoneோட பெட்டராகவே பெர்ஃபார்ம் பண்ணுது, பெட்டரான கேமரா ரிசல்ட் குவாலிட்டியும் கொடுக்குது, அவுட்புட்டும் கொடுக்குது. இருந்தாலும் நம்ம போய் எதுக்கு iPhoneஐ வாங்குறோம்னா அதோட பிராண்டு. நம்ம வந்து எந்த கல்ச்சரை இப்போ பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம்னா, பர்டிகுலராக அந்த ஜென்சி மட்டும் நான் சொல்லலை, எல்லாத்தையும் தான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த டிஜிட்டல் ஏரால வந்து நம்ம ஒரு கல்ச்சரை பின்பற்றிட்டு இருக்கோம், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். என்ன கல்ச்சர்னா show off பண்ணக்கூடிய கல்ச்சர். ஷோ ஆஃப் பர்டிகுலராக இந்த சோஷியல் மீடியாவில் ஷோ ஆஃப் பண்ணக்கூடிய கல்ச்சர். இப்போ ஒரு ஃபோனை வாங்குறதா இருக்கட்டும், ஃபோன் மட்டும் iPhone அது ஒரு கேட்டகரி, அதை விடுங்க. ஃபோனாக இருக்கட்டும், ஜாக்கெட்டாக இருக்கட்டும், இல்லை பிராண்டடான ஷூவாக இருக்கட்டும், ஒரு நம்மளால நம்மளோட இன்கமே 30,000 40,000 தான் இருக்கும். ஆனால் ஷூவே நம்ம வந்து 30,000 40,000 போடுவோம். எதனால இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நம்மளுக்கு தேவையே படாத பொருளை போய் வாங்கிட்டு இருக்கோம். எதனாலனா ஷோ ஆஃப் பண்ணுறதுக்காக. மற்றவன் பண்ணுறான்ப்பா, மற்றவன் காட்டுறான், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி காட்டுறான், இன்ஸ்டாகிராமில் காட்டுறான், இல்லை ஃபேஸ்புக்கில் காட்டுறான், நம்மளும் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே நம்ம போனதுனால தான் இதை இந்த மாதிரி ஷோ ஆஃப் பண்ணுறதுக்காண்டி நம்மளுக்கு தேவையே படாத பொருளை வாங்கிட்டு இருக்கோம். இப்போ பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, iPhone வாங்க முடியல, இல்லாட்டி அந்த பிராண்டடான கிளாத் வாங்க முடியலன்னா அதில் காப்பி என்ன இருக்குதோ, அதில் செகண்ட் குவாலிட்டியோ காப்பி என்ன இருக்குதோ அந்த சிம்பிளுக்காக அதை போய் வாங்கி போட்டுக்கிட்டு சும்மா ஃபேக் ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணி நீங்கள் ஃபேக் ப்ரொமோஷன் பண்ணி நீங்கள் வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஷோ கேஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த டிஜிட்டல் எரா, இந்த டிஜிட்டல் வேர்ல்டு வந்ததுக்கப்புறம், முக்கியமாக இந்த சோஷியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் நிறையா பேர் வந்து ஒரு ராங்கான வே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையே படாத அந்த விஷயத்தை வந்து தேவையே படாத விஷயத்தை பண்ணிக்கிட்டு, தேவையே படாத பொருளை வாங்கிக்கிட்டு, இப்போ வந்து இன்ஸ்டாகிராமில் ஒருத்தன் iPhone வச்சிருக்கான்ப்பா, நம்மளும் iPhone வச்சிருக்கோம். இன்ஸ்டாகிராமில் ஒருத்தன் ஜாக்கெட் போட்டிருக்கான், நம்மளும் அந்த ஜாக்கெட் போட்டிருப்போம். அப்போ தான் நம்மள வந்து நம்ம நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ராங் ஒரு பர்செப்ஷனுக்குள்ள எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. இன்ஸ்டாகிராமில் சோசியல் மீடியாவில் வரக்கூடிய அந்த ரீல்ஸாக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், அதில் வரக்கூடியதும் ரியல் லைஃப்ல நடக்கக்கூடியதும் உண்மை கிடையாது. ரீல்ஸுக்கும் ரியலுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சுக்கங்க. இது வந்து ஜென்சி மட்டும் தான் பண்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஜென்சி மட்டும் பண்றது கிடையாது, நம்ம எல்லாருமே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். எதனாலன்னா ஹியூமனோட சைக்காலஜியே அந்த மாதிரி தான். ஒரு ஃபேமஸான பிரெஞ்சு பிலாசபர், அவரோட பேர் வந்து ரெனே கிரெனேடு. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மனுஷங்க வந்து நம்மளோட தேவையை நம்ம வந்து எப்படி டிசைன் பண்ணிக்கிறோம்னு பார்த்தோம்னா, அந்த காலத்துல இருந்த இப்பன்னு கிடையாது, இது வந்து இப்ப புதுசா வரல, அந்த காலத்துல இருந்து நம்ம தேவை வந்து நம்ம எப்படி டிசைன் பண்ணிக்கிறோம், நம்ம தேவையான பொருட்களை நம்ம எப்படி வாங்குறோம்னா, மற்றவன் வச்சிருக்கிறானா, மற்றவன் வந்து இதை பண்றானா, அவன் மூலியமா அதை கத்துக்கிட்டு அவன் அதை வச்சிருக்கிறத பார்த்துட்டு தான் நம்மள இதை போய் பொருளை போய் வாங்குறோம். நம்ம வந்து நம்ம தேவைகளை வந்து டிசைன் பண்ணிக்கிறோம். அதை வந்து நம்மளா டிசைன் பண்றது கிடையாது, மற்றவன் தான் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிலாசபிக்கல் கோட்டை கொடுத்துருக்கிறாரு. இப்போ இந்த மாதிரி தான் அந்த காலத்துல இருந்தே மனுஷங்க வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு பிலாசபி, இந்த மாதிரி ஒரு சைக்காலஜிக்கலாக தான் இருக்கிறோம் மனுஷங்க. ஆனா இது வந்து இந்த இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், இந்த பர்டிகுலர் இந்த டிஜிட்டல் இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த காலத்துலலாம் வேற யாராச்சும் பண்ணாங்கன்னா வெளியில போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ வந்து இந்த ஃபேக்கான இந்த இன்ஸ்டாகிராம்ல நடக்கிறதா இருக்கட்டும், இந்த சோசியல் மீடியாவில் நடக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஃபேக்கான வீடியோ, அதுக்கு பின்னாடி ஒண்ணுமே இருக்காது, நிஜமான சம்பவமே இருக்காது. அவங்க வந்து சும்மா iPhone இருக்குது அது இருக்குன்னு காட்டிட்டு போயிடுவாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதை போய் நம்பிக்கிட்டு நம்மளும் இதை வச்சிருந்தாப்பா நம்மளுக்கு கெத்து, இதை வச்சிருந்தாதான் நம்மளும் வந்து லைஃப்ல முன்னேற முடியும், இதை வச்சிருந்தாங்க நம்ம வந்து பணக்காரங்கன்னு சொல்லி எல்லாரும் நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கிசம் காண்டி அந்த கல்ச்சரை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கல்ச்சரை ஃபாலோ பண்றதுனால நம்மளோட வாழ்க்கையை நம்மளே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வாழ்க்கையை மாத்திக்கிட்டு இருக்கிறோம். சும்மா அவன் வந்து iPhone வச்சிருந்தானா அந்த iPhone ஐ போய் அவன் வந்து 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு கேப்பபிளா இருப்பான். இன்ஸ்டாகிராம் போடுறவங்களா இருக்கட்டும், வீடியோ போடுறவங்களா இருக்கட்டும், இந்த இன்ஃபுளுன்ஸா இருக்கட்டும், அவங்க வந்து கேப்பபிளா இருப்பாங்க. ஆனா அதை போய் அதை வச்சிருந்தாலும் நம்மளும் கெத்து, நம்ம வந்து ஷோ ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் இஎம்ஐல போய் iPhone வாங்கிட்டு இருக்கோம். முக்கியமா இந்த டிஜிட்டல் எரா வந்ததுக்கு அப்புறமா இது வந்து நிறைய அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இந்த ஃபிளிப்கார்ட்டு அந்த ஆன்லைன் ஷாப்பிங்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு வந்து சும்மா ஒரு நோட்டிஃபிகேஷன் போடுவானுங்க, இன்னைக்கு ஆஃபர் இருக்குது இதை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, அந்த பிராண்டோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அவங்க பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து நம்மளுக்கு தேவையே படாது. இப்போ வந்து இந்த சார்ஜர் இருக்குது, நம்மள்ட்ட ஏகப்பட்ட சார்ஜர் இருக்கும், ஆனால் அந்த சார்ஜர் போய் வாங்குவோம். நம்மள்ட்ட ஏகப்பட்ட வேற பொருட்கள் இருக்கும், அதே பொருட்கள் 2-3 நம்ம வீட்டில் இருக்கும், ஆனால் தேவையே இல்லாமல் அதை போய் வாங்குவோம். நம்மள்ட்ட தேவையே படாத 2-3 பிளாக் டிஷர்ட் இருக்கும், ஆனால் திருப்பியும் ஆஃபர் போயிருமேன்னு சொல்லிட்டு அந்த பிளாக் டிஷர்ட்டை போய் வாங்குவோம். இந்த மாதிரி தேவைப்படாத பொருட்கள், குப்பையான பொருட்களை நம்ம வாங்கிட்டு இருக்கோம். சும்மா ஷோ ஆஃப் பண்றதுக்காண்டி இந்த கல்ச்சரை, இந்த ஷோ ஆஃப் பண்ற கல்ச்சரை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கோம். இந்த வீடியோ மூலமா நான் என்ன சொல்லிக்க வரேன்னா, இப்ப நம்ம மனுஷங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவைகள் இருக்கும், கண்டிப்பாக தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளை வந்து நம்ம டிசைன் பண்ணும் போது, இன்னைக்கு ஒரு ஊருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு ஒரு டூருக்கு போகிறோம்னு பிளான் பண்ணுறோம், இல்லை இன்னைக்கு ஒரு பொருளை வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறோம். அதெல்லாம் பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நீங்கள் யோசனை பண்ணிக்கிங்க, அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம், அது நம்மளுக்கு தேவைதானா, முக்கியமாக தான் நம்ம போகிறோமா, இல்லை மற்றவங்களாம் போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகிறோமா, டூருக்கு போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிங்க. அதே மாதிரி தான் பொருள் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு பொருளை நம்ம வாங்குறோம், இப்போ இந்த பொருளை வாங்குறோம், மற்றவன் வச்சிருக்கிறான், அவன் வச்சிருக்கிறான், இன்ஸ்டாகிராமில் அவன் வச்சிருக்கான், அவன் காட்டுறான், இவன்ட்டு iPhone இருக்கு, என் ஃப்ரெண்டு கிட்ட iPhone இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் iPhone வாங்குறீங்களா, இல்லை நிஜமாலே உங்களுக்கு அந்த iPhone னால யூஸ் இருக்குதா? ஃபார் எக்ஸாம்பிள் கான்டென்ட் கிரியேஷன் பல பேர் சொல்கிறாங்க, கான்டென்ட் கிரியேஷனுக்காக iPhone வாங்குறேன்னு சொல்கிறாங்க. கான்டென்ட் கிரியேஷனுக்கு நிஜமாலே iPhone தேவையான்னு கேட்டிங்கன்னா iPhone தேவை கிடையாது. 10,000 15,000 ஃபோனில் இல்லை மேக்ஸிமம் ஒரு 25,000 ஃபோன்லேயே கூட சூப்பரான கேமரா குவாலிட்டிலாம் கொடுக்குறாங்க. அதுலேயும் நீங்கள் தாண்டிட்டு iPhone இல் தான் கான்டென்ட் கிரியேட் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா உங்களை மாற்ற முடியாது. ஃபஸ்ட்டு யோசனை பண்ணிக்கங்க. அதுலேயும் நல்லா நீங்கள் நான் 20,000 25,000 ஃபோன்லேயும் நீங்கள் சூப்பரான கண்டென்ட் ப்ரொடியூஸ் பண்ணலாம். இதெல்லாம் யோசனை பண்ணிட்டு ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிக்கோங்க. எதனாலனா இந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இது எல்லாத்துலேயும் இப்போ மேக்ஸிமம் எல்லாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை காட்டும், இதை காட்டும், என்கிட்ட அது இருக்குது, என்கிட்ட இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த ஷோ ஆஃப் பண்ணக்கூடிய கல்ச்சர் வந்து ரொம்ப அதிகரிச்சிருச்சு. பர்டிகுலராக இந்த ஜென்சிட்ட மட்டும் கிடையாது, நம்ம எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப அதிகரிச்சிருச்சு இந்த சோஷியல் மீடியா வந்ததுனால. So beware before buying anything. ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்குறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கிறதா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு ஒரு 2-3 தடவை யோசனை பண்ணிட்டு நம்மளுக்கு அது தேவையா, அதனால யூஸ்ஃபுல், நம்மளுக்கு யூஸ் இருக்குதா சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு அந்த டிசிஷன் எடுங்க, அந்த பொருளை வாங்குங்க. அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Till then take care, bye.